எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பழுவேட்டரையர் கதைக்கிறேன். 1990ஆம் ஆண்டு 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அன்று ஈழத்தில் கிழக்கில் இருக்கக்கூடிய காத்தான்குடி எனும் ஒரு ஊரில் உள்ள மசூதிக்குள்ளே புகுந்து ஒரு ஆயுத குழு வந்து அங்கிருந்து அப்பாவி முஸ்லீம் மக்களை சுட்டு தள்ளுது. சுட்டு தள்ளிட்டு அவர்கள் தப்பியும் போகிறார்கள். அந்த காலப்பகுதியில் அந்த குறிப்பிட்ட பகுதி வந்து இராணுவத்தின், சிங்கள இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. இருந்த போதிலும் அந்த படுகொலை குறித்தான விசாரணையும் நடத்தப்படவில்லை, படுகொலை செய்தவர்களும் பிடிபடவில்லை. சரிதானே? ஆனால் அபாண்டமாக விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீது அந்த பழி போடப்பட்டது. விடுதலை புலிகள் இயக்கம் அதை எதிர்த்து ஒரு அறிக்கையும் விட்டிருந்தார்கள், தங்களுக்கும் அந்த படுகொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்று. ஆனாலும் இன்று வரை இந்த காத்தான்குடி படுகொலை என்பது இந்த அபாண்டமான அந்த பழி சுமத்தலோடு தொடர்ந்து ஒரு பிரச்சாரமாக விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் செய்யப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. 1990ஆம் ஆண்டில் இந்த படுகொலை நடந்த அந்த காலப்பகுதியில் விடுதலை புலிகள் இயக்கத்திடமும் சிங்கள இராணுவத்திடமும் மட்டுமே ஆயுதங்கள் இருக்கவில்லை. இன்னொரு படையொன்றும் கிழக்கில் இருந்தது. அந்த படைக்கு பேர் முஸ்லீம் ஊர்காவல் படை. முஸ்லீம் ஊர்காவல் படை என்ற அந்த படை வந்து சிங்கள இராணுவத்துடன் சேர்ந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு இன சுத்திகரிப்பு நடவடிக்கையிலான ஒரு வேலையையும் படுகொலைகளையும் நடத்துகிற ஒரு வேலையையும் கிழக்கில் குறிப்பாக செய்து கொண்டிருந்தார்கள். சரிதானே? அப்போ இந்த முஸ்லீம் ஊர்காவல் படை பற்றி நிறைய பேர் பேசுவது கிடையாது. அவர்களோட படுகொலைகள் பற்றியும் பேசுவது கிடையாது. திட்டமிட்டே இது இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. ஏனென்றால் முஸ்லீம் ஊர்காவல் படை என்பது அந்த நேரத்தில் ஆயுதம் தாங்கிய ஒரு படையாக இயங்கியது. அது ஒரு குறுகிய காலப்பகுதிக்குள்ள எண்ணற்ற படுகொலைகளை கிழக்கில் நடத்தினது. ஏன் இந்த காத்தான்குடி படுகொலையை பற்றி இவ்வளவு கதைக்கிறீரமே, இந்த காத்தான்குடி படுகொலை நடக்கிறதுக்கு 3 மாத காலம் முன்பிலிருந்தே தமிழர்களுக்கு எதிரான எண்ணற்ற படுகொலைகள் கிழக்கில் நடத்தப்பட்டது. சரிதானே? அதுண்ட விவரங்கள், அந்த படுகொலைகளை பற்றிய செய்திகள் பெரிய அளவில் பேசுபொருளாகவே இல்லை. அதை பற்றி கதைக்கிறதே கிடையாது. சரிதானே? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் இருந்தே, அதாவது 1990ஆம் ஆண்டு ஆகஸ்டில் காத்தான்குடி படுகொலை நடக்குதுண்டா, 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இருந்தே தமிழர்களுக்கு எதிரான படுகொலைகளை முஸ்லீம் ஊர்காவல் படையும் சிங்கள இராணுவமும் சேர்ந்து நிகழ்த்தியது. அதில் சில படுகொலைகளை பற்றி நான் இங்கே ஒரு சிறு பதிவு போட விரும்புகிறேன். என்னென்னா, ஒரு படுகொலை நீலாவணை படுகொலை என்று சொல்லக்கூடிய, நீலாவணை படுகொலை என்று சொல்லக்கூடிய ஒரு படுகொலை ஜூன் மாதம் 1990ஆம் ஆண்டு 21ஆம் தேதி நடக்குது. அதில் 25 தமிழர்கள் கொல்லப்படுகிறார்கள். அவர்களின் கடைகள் எல்லாம் கொள்ளையடிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே நாளில் கல்முனை என்ற ஒரு ஊரில் கல்முனை நகரம் வந்து ஒட்டுமொத்தமாக எரியூட்டப்படுகிறது. தமிழர்கள் பகுதி எரியூட்டப்படுகிறது. அதில் 40 தமிழர்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டனர்.
சரிதானே? கல்முனை முதலாம் இரண்டாம் குறிச்சியல்ல இருந்த தமிழர்களின் 340 வீடுகள், பாண்டிருப்பில் இருந்த 210 வீடுகள், நற்பிட்டி முனையில் இருந்த 35 வீடுகள், சேனை குடியிருப்பில் இருந்த 20 வீடுகள் கொள்ளையடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டது முஸ்லிம் ஊர்காவல் படையால். அது மட்டும் இல்லாமல் கல்முனை நகரத்தில் இருந்த 36 தமிழர்களின் பலசரக்கு கடைகளிலேயே 10 நகைக்கடைகளும் கொள்ளையடிக்கப்பட்ட பின் சேதப்படுத்தப்பட்டது. பாண்டியிருப்பில் வந்து 80 தமிழர்கள் சுற்றி வளைக்கப்பட்டு கல்முனையில் உள்ள தமிழர்கள் இந்த கடைக்குள் போட்டு எரிக்கப்பட்டனர். இவ்வளவு கூத்தும் அங்கு அரங்கேறியது முஸ்லீம் ஊர்காவல் படையினால். சரிதானே? அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொத்துவில்ல, ஆலையடி வேம்பில்ல, சரிதானே? அதுக்கு பிறகு அக்கரைப்பற்றிலே என்று சொல்லி தொடர்ந்து ஜூன் ஜூலை மாதங்கள்ல எல்லாம் தொடர்ந்து எண்ணற்ற படுகொலைகள் நிகழ்த்தப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் கிராமிய அழிப்பு ஒன்றொரு செயல் திட்டத்தையும் அவங்க செய்தாங்க. அது என்னென்னா தமிழ் மக்கள் வாழக்கூடிய கிராமங்களுக்குள்ள புகுந்து தொடர்ந்து தாக்குதலை நடத்திட்டு ஓடுவாங்க. சரிதானே? இவங்க முஸ்லீம் ஊர்காவல் படை போய் தாக்கும், அவர்களுடைய கடைகளை எரிக்கும், வீடுகளை கொள்ளையடிக்கும், பிற எரிக்கும் என்று சொல்லிட்டு ஓடினா அந்த மக்கள் அங்கு வாழ வழி இல்லாமல் அகதி முகாம்களை நோக்கி ஓட வழிக்கிடுவார்கள். இப்படி மல்வத்தை கிராமிய அழிப்பு 27 ஜூலை மாதம் நடந்தது. சரிதானே? 90ஆம் ஆண்டு மல்வத்தையில் இருக்கிற மல்லிகை தீவு, வளத்தாப்பிட்டி போன்ற கிராமங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டது. மல்வத்தையில் 170 வீடுகளும், மல்லிகை தீவில் 35 வீடுகளும், வளத்தாப்பிட்டியில் 115 வீடுகளும் கொள்ளையடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் நாலாம் காலனி கிராமிய அழிப்பும் நடந்தது. அது நாலாம் காலனி என்ற கிராமம் முற்றாக அழிக்கப்பட்டு 35 தமிழர்கள் சுட்டு கொல்லப்பட்டனர். 280 வீடுகள் எரிக்கப்பட்டது. சரிதானே? இம்மாதிரியான தொடர் படுகொலைகள், சம்மாந்துறை படுகொலை, அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா லகுகல காட்டு படுகொலை என்ற ஒரு படுகொலை இருக்குது. அதில் வந்து இது 28ஆம் தேதி ஜூலை மாதம் நடக்குது. 90ஆம் ஆண்டில் லகுகல என்ற காட்டுக்குள்ளே இருந்த அகதிகளாக இருந்த பழங்குடியினரைச் சேர்ந்த 25 இளைஞர்களை முஸ்லீம் ஊர்காவல் படை கொன்று எரிக்கிறது. சரிதானே? இந்த ஒரு படுகொலையும் அந்த காலப்பகுதியில் நடந்தது. அதுக்கு பிறகு பொத்துவில் என்ற ஊரில் காவல்துறை நிலையம் திறக்கப்பட்டு அந்த காவல்துறை நிலையத்தில் இருந்து காவல்துறை நிலையத்துக்கு முஸ்லீம் ஊர்காவல் படை 75 தமிழர்களை வந்து சுற்றி வளைத்து கொண்டு போய் கொலை செய்து போட்டார்கள். இது 25 ஜூலை நடந்த ஒரு படுகொலை. சரிதானே? இப்படியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படுகொலைகள் நடந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக 8ஆம் தேதி ஜூலை மாதம் 90ஆம் ஆண்டு நிந்தவூர் முருகன் கோவிலுக்குள்ள ஒரு படுகொலையை முஸ்லீம் ஊர்காவல் படை செய்கிறது. ஆலயத்துக்குள்ளே வச்சு 89 தமிழர்களை படுகொலை செய்து அவர்கள் அதுக்குள்ளே வச்சே எரிச்சு விட்டாங்க. சரிதானே? இவ்வாறாக கிராமிய படுகொலைகள், மற்றது வீடுகளை கொளுத்துறது, தமிழர்களை அடிச்சு நொறுக்கிறதுன்னு வெறும் 3 மாதங்களுக்குள்ள இத்தனை படுகொலைகளையும் நிகழ்த்தி இருக்கிறது முஸ்லீம் ஊர்காவல் படை. மொத்தமாக சொல்ல போனால் அம்பாறை மாவட்டத்தில் 19 ஜூன் 1990ஆம் ஆண்டில் இருந்து 4 ஆகஸ்ட் 1990ஆம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட 1679 தமிழர்கள் முஸ்லீம் ஊர்காவல் படையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 4420க்கும் மேற்பட்ட வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கிறது. 159க்கும் மேற்பட்ட கடைகள் எரிக்கப்பட்டிருக்கிறது. அதே காலப்பகுதியில் மட்டக்களப்பில் 779 தமிழர்கள் முஸ்லீம் ஊர்காவல் படையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் காத்தான்குடி படுகொலை நடப்பதற்கு 3 மாதங்கள் முன்பிலிருந்து நடந்து வந்த படுகொலைகள். இதுகளெல்லாம் உயிர்கள் இல்லையா? இது இந்த நடவடிக்கைகள், இந்த படுகொலைகள் எண்ணற்ற படுகொலைகள் பட்டியலிட்டு வைத்திருக்கிறோம். அப்ப இதுகளை பற்றி ஏன் யாரும் பேசுவதில்லை? ஏன் வாய் திறப்பதில்லை? அப்ப தொடர்ந்து காத்தான்குடி படுகொலை என்பது அது எந்த ஆயுதத்தாரி குழு செய்ததென்றதும் தெரியாது. விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதுதான் அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டு தொடர்ந்து ஏதோ கிழக்கில் வந்து முஸ்லிம் மக்கள் தாக்கப்பட்டதன் பின்னாலே இயக்கம் இருந்தது என்ற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைச்சு முஸ்லீம் ஊர்காவல் படை ஊடாக சிங்கள அரசாங்கம் கிழக்கில் தமிழர்களை இன சுத்திகரிப்பு செய்து தமிழர்களை படுகொலை செய்த இத்தனை படுகொலைகளும் மூடி மறைக்கப்பட்டது. நான் இவ்வளவு நேரமும் உங்களுக்கு பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டிருந்த இந்த விவரங்கள் வந்து வெறுமனே 3 மாதங்கள் மட்டுமே நடந்த படுகொலைகளை சொல்கிறேன். இவர்கள் கிட்டத்தட்ட தொடர்ந்து 17-18 வருடங்கள் இயங்கி வந்திருக்கிறார்கள். ஈஸ்டர் தாக்குதல் வரையிலும் இந்த முஸ்லிம் ஊர்காவல் படையின் பங்களிப்பு இருந்திருக்கிறது. அப்ப இதையெல்லாம் பற்றி நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. இதையெல்லாம் பற்றியும் நாங்கள் பேச வேண்டும். ஏன்னா நீங்கள் காத்தான்குடி என்கிற ஒரு போலி குற்றச்சாட்டை தமிழர்கள் மீது வைக்கும்போது தமிழர்கள் அந்த காலப்பகுதிக்கு போய் அப்போது இருந்த ஏனைய ஆயுததாரிகளும் என்ன மாதிரியான நிகழ்ச்சி நிரலில் செயல்பட்டார்கள் என்பதையும் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. தொடர்ந்து இதை பற்றிய மேலதிக தகவல்களோடு நாங்கள் பேசத்தான் போகிறோம்.